மதுரை மாவட்டம் பாலமேடு காவல் நிலையம் அருகே வாடிப்பட்டி மெயின் ரோடு பகுதியில் வசிப்பவர்தான் பொன்வேந்தன், வயது முப்பத்தைந்து. இவரது மனைவியின் பெயர் முத்துப்பிரியா, வயது முப்பது. இவர்கள் இரண்டு பேருமே பதிமூணு வருடங்களுக்கு முன்பு காதலித்து திருமணம் செய்தவர்கள். இவர்களுக்கு மூன்று ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள். மூன்று குழந்தைகளுமே பாலமேட்டில் உள்ள ஒரு பள்ளியில்தான் படித்து வருகிறார்கள். எனவே பாலமேடு போலீஸ் ஸ்டேஷன் அருகிலேயே ஒரு வாடகை வீட்டில் வசித்து வந்திருக்கிறார்கள். ஆரம்பத்தில் கால் டாக்ஸி டிரைவராக வேலை பார்த்து வந்த பொன்வேந்தன் கடினமாக உழைத்து இன்று சொந்தமாகவே ஒரு கால் டாக்ஸியை வாங்கி அதன் உரிமையாளராகவே இருக்கிறார். மனைவியான முத்துப்பிரியா பாலமேடு பகுதியில் உள்ள ஒரு பெட்ரோல் பங்கில் வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில்தான் முத்துப்பிரியாவின் நடவடிக்கையில் நிறைய மாற்றங்கள் தென்பட துவங்கியது. சில ஆண்களுடன் தவறான உறவு இருந்து வந்ததாக தெரிகிறது. குறிப்பாக பெட்ரோல் பங்கில்தான் பல்வேறு ஆண் நண்பர்கள் முத்துப்பிரியாவுக்கு கிடைத்துள்ளனர். இவர்களுடன் தகாத உறவில் ஈடுபட்டு வந்ததாக தெரிகிறது. இந்த விஷயம் கணவரான பொன்வேந்தனுக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் மனைவியை கண்டித்துள்ளார். அடிக்கடி புத்தி சொல்லியும் வந்துள்ளார். இப்படிப்பட்ட சூழலில்தான் கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்பு சென்னையில் கால் டாக்ஸி டிரைவராக வேலைக்கு சேர வேண்டிய நிலையில் நிலையில் கணவன் வந்திருக்கிறார். இதன் காரணமாக பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறைதான் ஊருக்கு வந்து போக முடிந்தது. இதனால் மனைவியான முத்துப்பிரியாவுக்கு இன்னும் வசதியாக போய்விட்டது. கண்டிக்க ஆளில்லாமல் தன் விருப்பப்படி வாழ்ந்து வந்துள்ளார். கடந்த சனிக்கிழமையன்று பக்கத்து கிராமத்தை சேர்ந்தவருடன் வீட்டை விட்டே முத்துப்பிரியா ஓடிவிட்டதாக கூறப்படுகிறது. இதை கேள்விப்பட்டு துடிதுடித்து போன பொன்வேந்தன் உடனடியாக பாலமேடு திரும்பியுள்ளார். மனைவியை காணாமல் எங்கெங்கோ தேடியும் உள்ளார். பிறகு பாலமேடு போலீசிலும் இது குறித்து புகாரும் தந்திருக்கிறார். போலீசாரும் இந்த புகாரின் பேரில் நடவடிக்கை எடுப்பதாக உறுதி தந்த நிலையில் விசாரணையில் தாமதப்படுத்தியதாக தெரிகிறது. எனவே மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று மனைவியை சீக்கிரமாக கண்டுபிடித்து தர வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். எனினும் மனைவி ஓடிப்போனதால் அதிர்ச்சியில் இருந்து மீள முடியாத பொன்வேந்தன் கடுமையான மன அழுத்தத்திற்கும் ஆளானதால் தற்கொலை முயற்சியை எடுத்துள்ளார். பாலமேடு போலீஸ் ஸ்டேஷன் அருகிலேயே தனக்குத்தானே மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்துக் கொண்டார். அவரின் அலறல் சத்தம் கேட்டு அந்த பகுதி மக்களும் போலீசாரும் விரைந்து வந்து அவரை மீட்டு மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். எழுபது சதவீத தீ காயங்களுடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி இறந்துவிட்டார். இது குறித்து பாலமேடு போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகிறார்கள். கள்ளக்காதலோடு அம்மா ஓடிப்போன நிலையில் அப்பாவும் தீக்குளித்து இறந்துவிட்டதால் அந்த மூன்று குழந்தைகளுமே தாய் தந்தையின்றி தற்போது கதறி வருகிறார்கள்.